ரொம்ப ரொம்ப நன்றிப்பா தம்பி. நீ யார் பெற்ற பிள்ளையோ சரியான நேரத்துக்கு வந்து என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்திட்டப்பா. ரொம்ப நன்றிப்பா.
ஆமாப்பா, நான் உன்னை எதனா தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருப்பா. நான் எதேதோ ஒன்று பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருப்பா. நீ வரப்போய் தான் என் பொண்ணு வாழ்க்கையே காப்பாற்ற முடிஞ்சதுப்பா. ரொம்ப சந்தோஷம்ப்பா.
ஐயோ, முதல்ல கையை இருக்குங்க. இங்க பாருங்க, முதல்ல ஒரு மாப்பிள்ளை பாக்குறீங்கன்னா அவன் நல்லவனா கெட்டவனா அவன் எப்படிப்பட்டவன்னு முதல்ல 4 பேர்கிட்ட விசாரிங்க. அதுக்கப்புறமா அவனை வீட்டுக்குள்ள வர வைங்க. அதை விட்டுட்டு முன்னாடியே வீட்டுக்குள்ள வர வச்சு அவன் என்னென்னமோ கேட்கற அளவுக்கு வச்சிருக்கீங்க நீங்க. நல்ல வேலை இனி அவ வாழ்க்கை தப்பிச்சதுன்னு நினைச்சு எனக்கும் சந்தோஷம் தான். நீங்க பாருங்க, தயவு செஞ்சு இனி அவ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவ கொஞ்ச நாளைக்கு ஃப்ரீயா இருக்கட்டுமே. இல்ல எனக்கு புரியல, எதுக்காக இனி அவ உடனே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நீங்க இவ்வளவு அவசரப்படுறீங்க?
ஏன்பா தம்பி, இனியா மேலே இவ்வளோ அக்கறையா இருக்கியே, நீ யாருப்பா?
ஆமாப்பா, இனியாக்காக இவ்வளோ தூரம் மெனக்கெட்டுன்னு வந்திருக்க, இந்த மாப்பிள்ளை பத்தின எல்லா விஷயத்தையும் விசாரிச்சிருக்க, நீ யாருப்பா?
இப்ப இவங்க கிட்ட நம்ம விஷயத்த சொல்லலாமா, இல்ல இனியா எதனா கோச்சிக்க போறா? முதல்ல இனியா கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லுவோம். நான் இனியா ஒர்க் பண்ற ஆஃபீஸோட எம்டி.
ஐயோ தம்பி, அப்போ நீங்கள் என் பொண்ணு வேலை செய்கிற இடத்தோட ஓனராப்பா? தம்பி தம்பி என்னை மன்னிச்சிருப்பா, நான் உன்னை என்னென்னமோ பேசிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருப்பா. தயவு செஞ்சு மனசில் எதுவும் வச்சுக்காதப்பா.
சேச்சா, நீங்க ஏன் மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க? அதெல்லாம் நான் எதுவும் மனசுல வச்சுக்கல. நீங்க ஒரு அப்பாவை என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இனியா எங்க?
அவள் உள்ள ரூமில் தான்ப்பா இருக்கா. அவளுக்கும் இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை தான். அவள் தான் மனசு உடஞ்சி போய் உள்ள இருக்கா. ச்சே, நான் தான் ஒரு பைத்தியக்காரன். அவ பேச்சையும் கேட்கல, இவ பேச்சையும் கேட்கல, என்னென்னமோ பண்ண பார்த்துட்டேன்ப்பா. என்னை மன்னிச்சிடுங்கப்பா. ஆமாம், நீ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணதாப்பா?
ஆமா, நான் கால் பண்ணும்போது உங்க பேச்சில் தடுமாற்றம் நிறையவே தெரிஞ்சது. அதனால தான் இதுக்கு மேலே தாமதிக்க கூடாதுன்னு நேராக கிளம்பி இங்கே வந்துட்டேன்.
தம்பி மன்னிச்சிருப்பா, நான் ஃபோன்லேயும் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருப்பா தம்பி.
அட விடுங்க, எதுக்கு சும்மா சும்மா மன்னிப்பு கேட்டுக்கிட்டு? நான் தான் சொல்லிட்டேனே, நீங்க ஒரு அப்பாவை என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்கீங்க. சரி விடுங்க. நான் இப்போ இனியாவை பார்க்கணும், பார்க்கலாமா?
என்னப்பா நீ கேட்டுட்டு நின்றுட்டு இருக்க? இருப்பா, உள்ளதான் இருக்கா, நான் கூப்பிட்டு விடுறேன்.
இல்லை இல்லை, நானே போய் பார்க்குறேன். அவங்க ஏற்கனவே ரொம்ப ஃபீலிங்காக இருப்பாங்க. இப்போ அவங்க வெளியில வந்தாங்கன்னா நல்லா இருக்காது. நானே போய் பார்க்குறேனே.
சரிப்பா, இந்த பக்கம் தான் ரைட் சைடு போனீங்கன்னா அவ பெட்ரூம் இருக்குப்பா.
சரிங்க, நான் போய் அவளை பார்க்குறேன். சாரி, அவங்கள பார்க்குறேன்.
ஆ சரிப்பா, நீ போய் பாருப்பா, நான் உனக்கு குடிக்க எதனா கொண்டு வரேன்.
ஆமாம் மல்லிகா, தம்பி போய் இனியா கிட்ட பேசிகிட்டு இருக்கட்டும், நீ வா, நம்ம தம்பிக்கு சாப்பிட எதனா கொண்டு வந்து கொடுப்போம்.
ஆமாங்க, வாங்க.
அடடா, நம்மளால பெட்ரூம்ல தான் இருக்காளாமே. இதோ வரேன்டி. நம்ம பெட்ரூமுக்கு போனா சரியா வருமா? சரியாவே வரலனாலும் பரவாயில்ல, நம்ம போவோம். கிடைக்கிற சான்ஸை இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டா தான் உண்டு. வந்துட்டேன்டி.
தயவு செஞ்சு எங்க இருந்தாலும் வாங்க சக்தி, எனக்கு பயமா இருக்கு. ப்ளீஸ் வந்துருங்க. என்னால் உங்களை விட்டுட்டுலாம் வாழ முடியாது. எனக்கு நீங்க வேணும் சக்தி. என்னால் வேற யார் கூடயும் கண்டிப்பா வாழ்ந்துக்க முடியாது. நீங்க வாங்க சக்தி. சக்தி, எனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது உங்க கூட மட்டும்தான். வேற யாருக்கும் என் கழுத்தை நீட்ட மாட்டேன் சக்தி. நீங்க வாங்க சக்தி, தயவு செஞ்சு வாங்க. உங்களுக்கு என் நினப்பு வரலையா? என்ன நீங்க தேடலையா? ஏன் இன்னும் வரல? எனக்கு பயமா இருக்கு, ப்ளீஸ் வாங்க.
அடியே, என்ன நீ இவ்வளோ லவ் பண்றியா? அது சரி, இந்த மாதிரி இக்கட்டான சுச்சுவேஷன்ல தான் உங்க லவ்வையே வெளிப்படுத்துறீங்கடி.
சீக்கிரம் வாங்க சக்தி. உங்களுக்கு இந்த இனியா ஞாபகம் வரலையா? இல்ல இந்த இனியாவை மறந்துட்டீங்களா? தயவு செஞ்சு அப்படி மட்டும் எதுவும் பண்ணிடாதீங்க சக்தி. வாங்க சக்தி, ப்ளீஸ் வாங்க. எனக்கு பயமா இருக்கு. எங்க அப்பா இங்க இருக்கிற மாப்பிள்ளைக்கு என்னை கட்டி கொடுத்துருவாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சக்தி. ஃபோன் வேற என்கிட்ட கொடுக்கல. ப்ளீஸ் எப்படியாவது வாங்க சக்தி, என்னை தேடி வாங்க சக்தி.
இல்ல இல்ல, இதுக்கு மேல இவாள் தானே என் மனசு தாங்காது. அடியே, நான் வந்துட்டேன்டி. அது எப்படி எனக்கு உன் ஞாபகம் இல்லாம இருக்கும்? நான் உன்னை தேடாம இருப்பேன் அடி. நான் வந்துட்டேன்டி, உன் சக்தி நான் வந்துட்டேன்டி. இனியா?
சக்தி, சக்தி வந்துட்டீங்களா? வந்துட்டீங்களா சக்தி? என்னை தேடி வந்துட்டீங்களா?
ம், ஆமாண்டி, உன்னை தேடி உன் சக்தி வந்துட்டேன்டி. ஏய் இனியா, என்னடி?
இனிமே என்னை விட்டுட்டு போகாதீங்க. நானும் இனிமே உங்களை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். எனக்கு எவ்வளோ பயமா இருந்தது தெரியுமா? எனக்கு ரொம்ப பயமா இருந்ததுங்க. என்ன அந்த மாப்பிள்ளைக்கு கட்டி வச்சிருவாங்களோன்னு ரொம்ப பயமா இருந்ததுங்க.
அது எப்படி வேற ஒருத்தன் வந்து உன் கழுத்துல தாலி கட்டுவான், நான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேனா? அந்த மாதிரிலாம் ஒரு சம்பவம் நடக்கவே நடக்காது. உன் கழுத்துல தாலி கட்டுறவனே நான் தாண்டி. நான் தான் தாலி கட்டுவேன்.
அப்பா ஃபோன் கூட வாங்கிட்டாங்க தெரியுமா? அதான் என்னால் உங்களுக்கு எதுவுமே சொல்லி இன்ஃபார்ம் பண்ண முடியல. நீங்கள் என்னை தேடணும் தேடணும்னு நான் எவ்வளோ தவிச்சேன் தெரியுமா?
ம், புரியுதுடி. நான் ஃபோன் பண்ணும்போது உங்க அப்பா தான் ஃபோன் எடுத்தாங்க. அவர் எடுக்கும்போது தெரிஞ்சிருச்சு உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு. அதான் கொஞ்சம் கூட யோசிக்காம உங்க வீட்டுக்கே கிளம்பி வந்துட்டேன்டி.
எனக்கு தெரியும் நீங்கள் எப்படியும் என்னை தேடுவீங்க, என்னை தேடி வீட்டுக்கே வந்துடுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் கொஞ்சம் பயம் இருக்கும்ல. கொஞ்சம் தைரியம் இருந்தாலும் நிறைய பயம் தாங்க இருந்தது. நீங்கள் வரணும் வரணும்னு எல்லா சாமிக்கிட்டையும் வேண்டிக்கிட்டு தெரியுமா?
சரிம்மா, நீ அழாத. அதான் நான் வந்துட்டேன்ல. இங்க பாரு, உன்னை யாருக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்டி. நீ எனக்கு தாண்டி, நீ எனக்கானவ தான். சொன்னா கேளு, அழாத. நான் தான் வந்துட்டேன்ல. சரிம்மா, நீ இனிமே எதுக்காகவும் பயப்பட வேணாம், எதுக்காகவும் கலங்க வேணாம். நான் தான் வந்துட்டேன்லடி. அடியே, உன் சக்தி இருக்கேன்டி. இனிமே நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது, நான் இருக்கேன்.
ஆமா சக்தி, நீங்க வந்துருவீங்க எனக்கு தெரியும். அதே போல வந்துட்டீங்க பாத்தீங்களா?
ம், வந்துட்டேன் தான். அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கேன்டி.
ஏன், எதுக்கு சக்தி, எதுக்கு என்ன பண்ண போறீங்க?
ம், இப்படி பக்கத்துல வந்து கட்டி பிடிச்சி நின்னுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியலடி. நீங்க கட்டி பிடிச்சா ஒன்றும் தப்பு கிடையாது, நாங்க பிடிச்சிட்டோம்னா தான் தப்பாச்சே. இப்ப கட்டி பிடிக்கலாமா வேணாமான்னு மனசுக்குள்ள ஆயிரம் போராட்டத்துல நின்னுட்டு இருக்கேன்டி.
இல்லம்மா, நம்ம உங்க வீட்டுல இருக்கோன்றத நீ மறந்துட்டியா என்ன?
ஏங்க ஏன் அப்படி கேக்குறீங்க? எனக்கு தெரியும், நான் எங்க வீட்டுல இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுமே. ஆமா, எதுக்கு அப்படி கேக்குறீங்க?
ஓ ரைட்டு, மேடம்க்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனா என்ன ஹக் பண்ணிட்டு இருக்கன்றது மட்டும்தான் தெரியலன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு எமோஷனலா வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்கோம். சரி, இது கூட நல்லா தானே இருக்கு. நீ இப்படியே இருடிச்சலாம். சரி சரி, ஒன்றும் இல்லைம்மா. நீ இப்படியே இரு, என் பக்கத்துல இப்படியே இரு, நல்லா இருக்கு. என்னடி திடீர்னு தள்ளி போயிட்ட?
இல்ல, அது வந்து எங்க அந்த மாப்பிள்ளைக்கு எனக்கு கட்டி வச்சிருவாங்களோன்னு ஒரு பயத்துல உங்களை பார்த்ததும் அப்படி வந்து கட்டி பிடிச்சிட்டேன். சாரி சக்தி.
அடியை என்ன சொன்ன? சாரியோ? இப்ப நீ எப்படி கட்டி பிடிச்சிட்டு இருந்தியோ அதே மாதிரி நீயா வந்து இப்ப என்ன கட்டி பிடிக்கணும். வாடி.
இல்ல, நான் வரல, அது தெரியாம கட்டி பிடிச்சிட்டேன். நான் வரல, போங்க.
இங்க பாருடி, இன்னும் இந்த சக்தியை பத்தி உனக்கு தெரியல. ஒழுங்கா நீயா வந்துட்டீன்னா உன்னோட முடிஞ்சிடும். இல்ல என்ன நடக்கும்னு நீயே இமேஜின் பண்ணிக்க.
என்ன இது விளையாடுறீங்களா சக்தி? நம்ம இப்ப எங்க வீட்டுல இருக்கோம், அது தெரியாம நீங்க பேசுறீங்க போல இருக்குன்னு நினைக்கிறேன். அம்மா அப்பா எல்லாம் வெளியில தான் இருக்காங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
எனக்கு எல்லாம் தெரியும். ஆமா, நான் என் மாமியார் வீட்டில் தான் இருக்கேன். இப்ப அதுக்கு என்ன? என் மாமியார் மாமனார் வெளியில இருக்காங்க. நீ வாடி, என் பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டு நான் தூரமா நிக்கணுமா? இப்ப ஒழுங்கா வந்துடுடி.
நான் வரல, அம்மா அப்பா எப்ப வேணாலும் உள்ள வருவாங்க. ஆமா, நீங்க எப்படி இங்க உள்ள வந்தீங்க?
அடியை பேச்ச மாத்தாத, ஒழுங்கா பக்கத்துல வந்துரு. வாடி, ஏ வாடி.
சொல்லுங்க.
ஓ மேடம் பக்கத்துல வந்திருக்கீங்க இல்ல? ஓகே, இங்க பாருடி, இதுக்கு மேல எதையும் தள்ளி போட வேணாம்னு தோணுது. நீ ஓகேன்னு சொல்லு, நான் இப்பவே போய் அத்தை மாமா கிட்ட பேசிடுறேன். நடந்த எல்லாத்தையும் சொல்லிடலாம். சொன்னா கேளுடி, நம்ம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம்டி.
இங்க பாருங்க சக்தி, இப்பதான் அந்த மாப்பிள்ளை பத்தி அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுவே இப்ப அவங்க மனசு கொஞ்சம் உடஞ்சிருக்கும். இப்ப போய் நம்ம விஷயத்தையும் சொன்னா இன்னும் அவங்களுக்கு மனசு உடஞ்சிருங்க. அது மட்டும் இல்ல, இப்ப நீங்க யமுனா கல்யாணம் வச்சிருக்கீங்கல்ல, அவ கல்யாணம் நல்லபடியா முடியட்டும், யமுனாக்கும் குருக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம விஷயத்தை பத்தி அம்மா அப்பா கிட்ட பொறுமையா பேசலாமே. சரிதானே? நான் சொன்னது எதனா தப்பு இருக்காங்க?
கரெக்டு தாம்மா. சச்சா, நீ சொன்னதுல எந்த தப்பும் இல்லடி. நான் தான் இதை யோசிக்காம விட்டுட்டேன். சரிடி, யமுனாக்கும் குருக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்துட்டோம். அவங்க கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நானே அம்மா அப்பா கூட்டிட்டு வந்து அத்தை மாமா கிட்ட உன்னை பொண்ணு கேட்கறேன். போதுமா? இங்க பார், அதுக்குள்ளார அத்தை மாமா மறுபடியும் வேற யாராவது பார்த்தாங்க, பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அத்தைக்கு மாமாக்கும் ரேடு கொடுத்துருக்கேன், பார்க்க மாட்டாங்க. இன்கேஸ் பார்த்தால் என்கிட்ட சொல்லாம இருக்காத, சொல்லு. அப்பதான் அடுத்த ஸ்டெப்பை என்ன பண்ண முடியும்னு நான் யோசிக்க முடியும்டி. அதே மாதிரி வேலைக்கெல்லாம் வராம இருக்காதடி, ஆஃபீஸ்க்கு வந்துடுடி. எப்படியா இருந்தாலும் எதனா ஒன்று பண்ணி ஆஃபீஸ்க்கு வந்துடுடி. என்னாலலாம் உன்னை ஒரு நாள் கூட பார்க்காம இருக்க முடியாதுடி. தயவு செஞ்சு வந்துடுடி. நீ மட்டும் வரல, நான் நேராக கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவேன் பார்த்துக்க. என்னை பத்தி உனக்கே தெரியும்ல.
ம், தெரியுமே. நீங்கள் என்ன பார்க்காம ஒரு நாள் இருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் மட்டும் இல்லை, நானும் தான். என்னாலையும் உங்களை பார்க்காமலாம் இருக்க முடியாது. நான் கண்டிப்பாக ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன். இன்னைக்கு அப்பா ஃபோனை வாங்கிக்கிட்டாங்க, அதனால தான் உங்ககிட்ட எதுவும் சொல்ல முடியல. சாரிங்க, என் மேலே எதுவும் கோவம் இல்லைல்ல?
ச்சே, உன் சுச்சுவேஷனை நான் புரிஞ்சுக்கிட்டேன்டி. அதனால எதுக்கு உன் மேலே கோவப்படுறது? அதெல்லாம் கோவம்லாம் எதுவும் இல்லை. சரி, இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், கேட்கறதுக்கே ஒரு மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் வெக்கத்தை விட்டு கேட்குறேன்டி. ப்ளீஸ் டி, ஒன்று கூடுடி.
என்னங்க, நாம இங்கே வீட்டில் இருக்கோங்க. இங்கே அம்மா அப்பா இருக்காங்க. டக்குன்னு உள்ளே வந்தால் வந்துடுவாங்க. இங்கெல்லாம் எதுவும் வேண்டாம், சொன்னா கேளுங்க.
இல்லைன்னா மட்டும் வெளியில வச்சு அப்படியே சும்மா நச்சு நச்சுன்னு கொடுத்துருவல்ல. ஓடி.
போங்க. அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே தருவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் பாருங்க நான் எப்படி தரேன்னுட்டு.
பார்க்க தானே போறேன். சரி சரி, நீ கல்யாணத்துக்கு அப்புறம் தான். என்னாலலாம் அது வரைக்கும் பொறுமையா இருக்க முடியாது. நானும் கண்ட்ரோல் பண்ணி பண்ணி பார்க்குறேன், அது கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது. அதனால நீ கல்யாணத்துக்கு அப்புறம் கொடு, நான் இப்பவே கொடுத்துக்கிறேன்.
சக்தி.
என்னடி? இங்க பாரு, இதுக்கு மேலலாம் என்னாலலாம் அமைதியா இருக்க முடியாது. அதான் லவ் யூடி. இங்க பாருடி, நீ தப்பா எடுத்துக்கிட்டாலும் சரி, என்னாலலாம் இதுக்கு மேலேயும் கண்ட்ரோல் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது. அதான் நீ எனக்கானவ, நீ என்னோட சொத்து. அதான்டி இப்படி கொடுத்துட்டேன். சாரிடி.
கொடுக்கறதெல்லாம் கொடுத்துட்டு இப்போ சாரி. மூஞ்ச பாரு, அதை கொடுத்துட்டீங்களே, அப்புறம் என்ன சாரி? போங்க.
அடி, அப்போ உனக்கு எதுவும் கோவம் இல்லைல்ல?
அதை நீங்கள் என்ன உங்களோட சொத்துன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்போ இந்த சொத்து மேலே உங்களுக்கு தானே முழு உரிமையும் இருக்கு. அதனால நான் என்ன சொல்ல முடியும்?
ஐயோ அடி, ஏதோ கொஞ்சம் பதட்டத்துல கொடுத்துட்டேன். இப்போதான் நீ எனக்கு ரைட்ஸ் கொடுத்துட்டியே. இப்போ தெளிவா பொறுமையா கொடுக்கட்டுமா?
சக்தி, உங்களை விடுங்க.
ஏய், கை எடுக்காதடி, நான் சும்மா தான் சொன்னேன். அதெல்லாம் அப்புறமா கூட கொடுத்துக்கலாம். இப்போ இப்படியே இருடி. தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடாதடி. நீ என் கூடவே இருக்கணும்டி. என் கூடவே இருப்பல்ல?
கண்டிப்பாங்க, நான் உங்க கூட மட்டும்தாங்க இருப்பேன். அதே போல நீங்களும் என்னை விட்டுற மாட்டீங்கல்ல, என் கூடவே இருப்பீங்கல்ல?
யார் எது சொன்னாலும் என் இனியாவை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்டி. போதுமா? நீ என்னோட சொத்துடி, என் உயிரடி. லவ் யூடி.
Love you.
ஆ கேட்கல.
லவ் யூன்னு சொன்னேன்.
அதை சத்தமா தான் சொல்லேன்டி. உன் புருஷன் கிட்ட தானே சொல்றேன், சத்தமா சொல்லு.
I love யூடா சக்தி. போதுமாடா. I love you, I love you, I love you, I love யூடா சக்தி.
எப்பா அடி, இவ்வளோ ஆசைகளை மனசுக்குள்ள வச்சிருக்கேன். பரவாயில்லடி, பூனைக்குட்டி மாதிரியே இருந்துக்கிட்டு என்னென்னலாம் வச்சிருக்கல மனசுக்குள்ள. அப்ப கல்யாணம் பண்ணா எக்கச்சக்கமா கிடைக்கும், அப்படிதானே?
சி போங்க.
பிரம்மனுக்கு மூடு வந்து பொன்ன படைச்சிட்டான், அடிக்காமனுக்கு மூடு வந்து என்ன அனுப்பிட்டான்.
நாள்தோறும் உந்தன் சீர்பாடும்.
உடம்பு செவந்திருச்சு மாமா உன்னை பார்த்து.
எனக்கும் இப்ப வேர்த்திருச்சு மச்சம் உன்ன பார்த்து.
என்ன நடக்குதுங்க? இப்போ எதுக்கு இந்த மனுஷன் துணி கடைக்கு கூட்டு வந்திருக்காரு? கேட்டுதான் பார்க்கணும். எங்க எங்க?
என்ன ஜோதி?
இல்லைங்க, என்ன திடீர்னு எதுக்கு இங்க துணி கடைக்கு வந்திருக்கோம்? யாரையாவது பார்க்க வந்திருக்கோமா என்ன?
துணி கடைக்கு தான் ஆளுங்களை பார்க்க வருவாங்களா? துணி கடைக்கு எதுக்கு வருவாங்க தெரியாது. துணி எடுக்க தான் வந்திருக்கோம்.
இல்லைங்க, தெரியுது ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண தான் வந்திருக்கோன்னு. ஆனால் இப்போ யாருக்கு ட்ரெஸ்ஸு? யாருக்கும் பிறந்த நாளும் இல்லை, ஏதோ விசேஷ நாளும் வரல, எந்த ஒரு ஃபெஸ்டிவலும் இல்லை. அதாங்க கேட்குறேன், எதுக்கு இப்போ திடீர்னு ட்ரெஸ் பர்ச்சேசிங்?
ஏன் எதனா ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன்ஸ் இருந்தால் தான் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுவா என்ன? சும்மா பண்ணக்கூடாதா என்ன? நான் என் பொண்ணுக்கு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணலான்னு வந்திருக்கேன்.
ஓ சரி சரிங்க, பவிக்கு எடுக்க வந்திருக்கீங்களா?
ஏன் பவியை மட்டும்தானே நான் பெற்றேன்? யமுனாவை நான் பெக்கல? யமுனாக்கு தான் ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கேன். பவிக்கும் உனக்கும் இப்போதைக்கு கிடையாது. யமுனாக்கு தான் எடுக்க வந்திருக்கேன்.
ச்சே, எதுக்கு இப்போ இவர் என்ன இப்படி பேசுறாரு? வர வர இவரோட பேச்சும் நடவடிக்கையும் சரியே இல்லையே. நம்மளை எரிஞ்செரிஞ்சு விழறாரு. நம்ம மேல எவ்வளவு பாசமா இருந்தா இந்த மனுஷன், இப்போ என்ன எதுக்காக இப்படி எரிஞ்சு விழறான்? ஒருவேளை நம்ம மேல எதனா சந்தேகம் எதுவும் வந்துருச்சா?